வணக்கம். இன்றைய இறை சிந்தனையில் நாம் வந்து பார்க்க போவது ராசிகள். ஒவ்வொருவருக்கும் தான் பிறந்த ராசியில் இருந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திசை நடக்கும். அப்படி கேது வந்து 7 வருடம், சுக்கிரன் வந்து 20 வருடம், சூரியன் வந்து 6 வருடம், சந்திரன் 10 வருடம், செவ்வாய் வந்து 7 வருடம், ராகு வந்து 18 வருடம், குரு திசை வந்து 16 வருடம், சனி திசை 19 வருடம், கடைசியாக புதன் திசை 17 வருடம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் 120 வருடம் ஆயுள் காலம், ஒரு மனிதன் ஆயுள் காலம் 120 வருடம் அப்படி என்று பிரித்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு திசா புத்தி நடக்கும். அந்த சமயங்களில் நாம் எவ்வளவு கர்ம பலன் நமக்கு உண்டோ அது நமக்கு கண்டிப்பாக அனுபவிக்கலாம். எல்லோரும் நமது சேனலை பார்க்குறீங்க, subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் அவ்வப்போது.